MADRAS WEATHERMAN வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். 2024 அக்டோபர் 4 வெள்ளிக்கிழமை அதிகாலை வானிலை அறிக்கை. தற்போதைய வானிலை அமைப்பை பொறுத்தவரையில் வடக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மேற்கு வங்க பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு நிலை நீடிக்கிறது. மேலும் கடந்த 3 தினங்களுக்கு முன்பு குமரிக்கடல் பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த கீழடுக்கு சுழற்சியானது தற்போது லட்சத்தீவு பகுதியில் காற்று சுழற்சியாக நீடிக்கிறது. சென்ற வானிலை அறிக்கையில் நாம் எதிர்பார்த்திருந்த காற்று சுழற்சியானது இன்று தெற்காந்திரா மற்றும் அதனை ஒட்டியுள்ள வட தமிழக கடலோரத்தின் மத்திய அடுக்குகளில் உருவாக உள்ளது. இந்த காற்று சுழற்சியானது இன்று மாலை அல்லது இரவு உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய தமிழக மழை வாய்ப்பை பொறுத்தவரையில் இன்று முற்பகலில் தமிழகத்தின் கடும் வெப்பநிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மதியம் முதல் தெற்கு உள் கர்நாடகா பகுதியிலான பெங்களூரு மற்றும் மைசூரு பகுதிகளிலிருந்து இடிமலை மேகங்கள் உருவாகி வடமேற்கிலிருந்து தென்கிழக்காக நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தின் ஆந்திர எல்லையோர பகுதிகள் மற்றும் ஆந்திராவின் ராயலசீமா பகுதிகளிலிருந்து இடிமலை மேகங்கள் தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்களில் நோக்கி வந்து மாலை அல்லது இரவு நேரங்களில் கனமழை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் மிதமான மழை முதல் சற்று கனமழையும், வடகடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள டெல்டா மாவட்ட கடலோர பகுதிகளில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தின் காற்று பகுதிகள் உட்பட நாளை முதல் மிதமான மழை முதல் கனமழை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் 6ஆம் தேதி இந்த வங்கக்கடலில் இன்று உருவாகும் காற்று சுழற்சியானது மேற்கு தென்மேற்காக நகர்ந்து தமிழகத்தின் வடகடலோரத்தை ஒட்டி வந்து நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் 6ஆம் தேதி அல்லது 7ஆம் தேதி முதல் தமிழகத்தின் மேற்கு மாவட்டங்களில் பரவலாக அநேக இடங்களில் மிதமான மழை முதல் கனமழையும் சில இடங்களில் மிக கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நேரத்தில் காற்று பகுதிகளிலும் கனமழை கொடுக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த காற்று சுழற்சியானது வரும் 8ஆம் தேதி, வரும் 7 அல்லது 8ஆம் தேதி முதல் தற்பொழுது லட்சத்தீவு அருகே நீடித்துக் கொண்டிருக்கும் காற்று சுழற்சியுடன் இணைப்பு சுழற்சியை ஏற்படுத்தி மேற்கு நோக்கி நகரும். இதனால் அந்த நேரத்தில் தமிழகத்தின் பெரும்பாலான மேற்கு மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் மற்றும் கேரளா, கர்நாடகா பகுதிகளில் பரவலாக கனமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த காற்று சுழற்சியானது 8 அல்லது 9ஆம் தேதிகளில் அரபிக்கடலுக்கு சென்று ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் படிப்படியாக தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள் மற்றும் தெற்காந்திர பகுதிகளில் தென்கிழக்கு மற்றும் கிழக்கு திசை காற்று வீச துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அரபிக்கடலில் உருவாகும் காற்றழுத்த தாழ்வுநிலை அக்டோபர் 10 முதல் 13 இடைப்பட்ட நாட்களில் மேற்கு நோக்கி நகர்ந்து மேலும் தீவிரமடைந்து தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி மற்றும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று ஓமன் பகுதியை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு தீவிரமடைவதால் தென்சீன கடலில் இருந்து ஈரப்பதமான கிழக்கு திசை காற்றை ஈர்க்க துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தமிழகத்தில் கிழக்கு திசை காற்று மழை அடுத்த வாரம் மத்திய பகுதிகள் அல்லது இறுதியிலிருந்து தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமி நாட்களிலும் தமிழகத்தின் மழை வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடலோர மாவட்டங்களில் லேசான மழை முதல் மிதமான மழையும், உள் மாவட்டங்களில் மதியம், மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் கன முதல் மிக கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வடகிழக்கு பருவமழையின் முதல் நிகழ்வான காற்று சுழற்சியானது அந்தமான் கடல் பகுதியில் தென்சீன கடல் நிகழ்வு வரும் அக்டோபர் 13 அல்லது 14க்கு மேல் வந்து இறங்கி காற்று சுழற்சி அடுத்தடுத்த நாட்களில் காற்றழுத்த தாழ்வுநிலை மற்றும் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டியுள்ள தெற்கு வங்கக்கடலில் வந்து நிலை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வானது சற்று வலுவடைந்து தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி மற்றும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி தெற்காந்திரா அல்லது மத்திய ஆந்திரா பகுதிகளில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது மத்திய ஆந்திரா பகுதிகளில் கரையை கடக்க சென்றாலும் அதற்கு முன்னரே தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் தெற்காந்திரா பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை துவக்கிய பின் தான் இது தெற்காந்திரா அல்லது மத்திய ஆந்திரா பகுதிகளில் மச்சிலிப்பட்டினத்திற்கு தெற்கே கரையை கடக்கும். இதனால் வடகிழக்கு பருவமழை நமது நீண்ட கால நமது வடகிழக்கு பருவமழை மாவட்ட வாரியான வானிலை அறிக்கையில் எதிர்பார்த்திருந்தபடி அக்டோபர் 17 முதல் 22ஆம் தேதி இடைப்பட்ட நாட்களில் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
மேலும் இந்த அமைப்பின் துல்லியத்தன்மை வரும் அறிக்கைகளில் துல்லியமாக கணிக்கப்பட்டு வெளியிடப்படும். இதனால் தொடர்ந்து வானிலை அறிக்கை இணைந்திருக்கும். மேலும் இது போன்ற வானிலை அறிக்கை பெறுவதற்கு மெட்ராஸ் வெதர்மேன் வானிலை ஊடக சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்வோம். ஆல் நோட்டிஃபிகேஷனை எனேபிள் செய்து கொள்வோம். வானிலை அறிக்கை இறுதி வரை கேட்ட நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.